சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அஷ்டமத்துல சனி. சிம்ம ராசிக்கு எட்டாவது வீடு மீன ராசியில சனீஸ்வரன் பகவானுடைய பெயர்ச்சி. பயப்பட வேணாம், அஷ்டம சனினா
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
உச்சத்துல கொடுக்கும். நீதி நேர்மையா வாழ்ந்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்ச நிலையில அடையும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பும் வேலை வாய்ப்பும் அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உயர் பதவியும், வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பையும் தரக்கூடியது அஷ்டமத்துல சனி. சூப்பரான நேரம். ஏன்னா குரு பகவான் வீட்டில் தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. பொதுவா அஷ்டமத்துல சனி வந்தா அஷ்டம சனிக்காரர்களுடைய அப்பாக்கு ஆவாது, மாமனாருக்கு ஆவாது. கண்டங்கள், கஷ்டங்கள், நஷ்டம், இறப்பு வர்றதுக்கு உண்டான நேரமும் இந்த அஷ்டம சனி தான் ஜாதகருடைய அப்பாக்கும் மாமனாருக்கும். அதனால அவங்களுக்கு எதுவும் வரக்கூடாது. வணங்குங்க. சாமி கும்பிடும் போது என்ன செ என்னால் என் அப்பாவுக்கும் என் மாமனாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு வேண்டுங்க. சூப்பராக இருப்பீங்க. பொதுவாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாம் பிள்ளைங்க தான் கணவர் மேலே அளவு கடந்த பாசம் வச்சுருப்பீங்க. பிள்ளைங்களுடைய மேலே கேர் பண்ணுறது, படிப்பு, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய மனைவிகளை கட்டுக்கோப்பாக கைக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் சிம்மராசியோடைய பெண்கள் உங்கள் மருமகளுக்கு உங்களுக்கும் ஆகாது, பிள்ளைங்க ஆகும். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆண்களும் பெண்களும். அஷ்டமத்தில் சனி பகவான் கேட்குறது தூசி தட்டுறதுன்னு சொல்லுவேன். முன்ன ஏதாவது ஒரு தப்போ தன் த தவறோ செஞ்சிருந்தா, அதாவது அஷ்ட சிம்மராசி உள்ள ஆண்கள் ஏதாவது ஒரு பெண்ணை ஏமாத்திருந்தீங்கன்னா, இல்லை கொலை களவு ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆவாது. இறைவனை பிடிச்சவங்களுக்கு ஒன்றும் செய்யாது, சிவனை பிடிச்சவங்களுக்கு ஒன்றும் செய்யாது, சனீஸ்வரன் பகவானை பிடிச்சவங்க ஒன்றும் செய்யாது, முருகனை பிடிச்சவங்களுக்கும் ஒன்றும் செய்யாது. பயப்பட வேண்டாம். சூப்பரான ஜாதகத்தன்மை உடையவங்க சிம்மராசிக்காரங்க. பாசத்துக்கு இயங்கக்கூடியவங்க. ஆனால் அதிகாரமாக இருக்கும் பேச்சு, உடம்பு பலமாக இருக்கும். பலவீனமாக ஆகக்கூடிய நேரங்காலங்கள் அஷ்டமத்தில் உண்டு இருந்தாலும் பயப்படாதீங்க. உங்களுடைய இந்த ப்ரெஷர், இந்த டென்ஷன், ஐயோ அஷ்டம சனி எனக்கு என்ன பண்ணுமோ என்ன பண்ணுமோன்னு பயந்தீங்கன்னா உங்கள் உடம்பை நீங்களே கெடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம்.
சிம்மராசிக்கு ஆர்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஏன்னா ரத்த ப்ரெஷர் அதிகமாகுது. அப்போ தியானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, நேர நேரம் மாத்திரையை போடுங்க, தன்னை அறிங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையவே உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் அர்ப்பணிச்சிருப்பீங்க. சிம்மராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். ஆனால் இதில் பெண்கள் தான் நிறையா பாவம், தான் குடும்பத்துக்குன்னே ஒட்டுணர்ந்து இருக்கக்கூடியவங்க. ஆண்கள் அப்படி கிடையாது. அரசியல் பிரவேசம், வேற மாதிரியான சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் ஒரு வெறி, அப்படியே வாழ்க்கை போயிடும். ஆனால் சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் தான் பிள்ளைங்க, தான் குடும்பம், தன்னை சார்ந்தவங்க, அடுத்தவங்களை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. தான் பெண்ணுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொந்தரவு நடக்கிற நேரமும் உண்டு. அஷ்டம சனி பயப்பட வேண்டாம். அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் மனைவி, அடுத்தவன் பொருளை ஆக்குப்பை பண்றவனுக்குத்தான் அஷ்டம சனி. நிலத்தை டபுள் டாக்குமெண்ட் விற்று அந்த காசுல சம்பாரிச்சு நல்லா வாழணும்னு சொல்லக்கூடிய வாழ்ந்துக்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு மாட்டிக்குவீங்க. அதனால கொலை, களவு இந்த மாதிரி ஏமாற்றங்களில் பண்ணாதீங்க. இருக்கிற வேலையோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தீங்கன்னா நீங்க யோகக்காரங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் வழியில ஒரு சொத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, மாமியார் வீட்டு வழியில. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் மாமியாருக்கும் ஆகாது. ஆனால் அந்த மாமியார் உங்கள் காலில் உழக்கூடிய ஒரு நேரமும் வருது. என் மருமக போல வராதா அப்படிங்கக்கூடிய நேரம் வருது. ஒட்டுணர்ந்து போங்க. சிம்மராசி ஒரு பெண்களை கெட்டுறதுக்கு கொடுத்து வச்சிருந்துருக்கணும். அதனால் மாற்றங்கள் ஏற்படும். சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு பரிபூர்ணமாக கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
வணக்கம். உண்மையும் உணர்வும் உன்னதமான நிலையும் உடைய அந்த சூரிய பகவானுடைய வீடாகிய சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய உற்சாகமும் உங்களுடைய உணர்வுகளும் பிறர் புரிந்து கொண்டால் நீங்கள் நீங்கள்தான். பிறர் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. காரணம் என்னென்னா, அவர்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ண மாட்டீங்க. உங்களுக்காக அவங்க வெயிட் பண்ணால் அவங்க பழைப்பாங்க. அவங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணால் உங்களுடைய சிந்தையை குறைக்கும். இவர்கள் யாரென்றால், சூரியன் பிறக்கும்போது பாதகாதிபதியோடையோ நீச்சம் பெற்றோ சில கிரகங்களுடைய சூழலில் சிக்கியிருந்தாலோ தான், ராகு கேதுகளிடம் சிக்கியிருந்தால்தான் பிறருக்காக சிம்மராசி நேயர்கள் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் பொதுவாக சிம்மராசி நேயர்கள் எவருக்கும் அஞ்சுபவர்கள் இல்லை.
அந்த பகுதி எப்படிப்பட்டது? இவர்கள் மிகவும் ஆற்றல் மிக்கவர்கள். நிறைய நம்பிக்கை துரோகம் உடையவர்களை இவர்கள் சந்தித்து கொண்டே இருப்பார்கள். யாரையும் இவர்கள் நம்ப மாட்டாங்க. இவங்க செயலுக்கு, தன்னுடைய செயலுக்கு நான் தான் காரணம் என்று எடுத்துக்கொண்டு போவார்கள். எதற்காக என்றால், ஒருவரை நோக்கம் பார்ப்பாங்க. அந்த நோக்கத்தை பார்த்து அந்த நோக்கத்திற்கு அவர்கள் இணைந்து வரலன்னா டக்குன்னு அவங்கள விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. அவங்க சொல்லும் பொழுதே, நீங்கள் சொல்லும் பொழுதே சரியான நபர் என்று கேட்டால் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அது சரியாக செஞ்சிருவீங்க. அவர் சரியான நபர்கள் இல்லை என்றால் உங்களுடைய காதுகளை நீங்களே பொத்திக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. வேறொருவர் கூப்பிட்டு ஐயா உங்களை அவர் கூப்பிடுறாருன்னு சொன்னால் கூட நீங்கள் மாட்டிலே போயிட்டே இருப்பீங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு உங்கள் சுய கௌரவம் விடாது. இந்த சுய கௌரவத்தை எல்லோரிடம் காட்டுங்கள், உங்கள் மனைவி மக்களோடு காட்டாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தில் குறுக்கே நிற்பது போல் உங்களுக்கு தோணும். இல்லை, அவர்கள் வந்து உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கு தேவையானது முன்கூட்டியே அவர்கள் செயல்பட்டு கொண்டு தான் இருப்பார்கள். ஆகையினால் அவர்களை பார்த்தால் உங்களுக்கு எதிரியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அவர்களை எப்படி செய்ய வேண்டுமென்றால், அவர்களுக்குடைய உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதை பொறுத்தது அவர்களுடைய வாழ்க்கையுடைய எதிர்காலத்தை நீங்கள் திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்களுடைய அந்த சிம்மராசிக்கு கெட்ட பேர் வராது. அப்படி நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு விட்டால் சிம்மராசி என்றால் ஓஹோ என்று சொல்வார்கள். காரணம் என்றால் கோடி கோடியாக சம்பாதித்தால் கூட இறுதி நேரத்தில் முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை வந்து கைகால்களுடைய செயல்பாடுகள் இழக்கின்ற சூழ்நிலை வரும்பொழுது உங்களை சுற்றி ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். காரணம் என்ன? நீங்கள் முன்னாடி செய்ததை அவர் அனுபவிக்கிறார். முந்த காலத்திலலாம் என்ன சொல்லுவாங்க, இப்போ நீ செய்கிறீல்ல போ, உனக்கு பாவ புண்ணியம், கடைசியில் உனக்கு யமதர்மன் உனக்கு தண்டனை கொடுப்பான்னு சொல்லுவாங்க. அது அப்போது. ஆனால் இந்த கலியுக காலத்தில் அப்படி இல்லை. ஒரு முப்பது வயசில் செஞ்சதை அறுபது வயசுக்குள்ளே அனுபவிச்சிடணும். இல்லை அறுபது வயசுக்குள்ளே செஞ்சதை அந்த இறுதி ஒரு பத்து வருஷத்துலேயே அதை அனுபவிச்சிடணும். அந்த அனுபவிக்கின்ற ஒரு சூழ்நிலையை ரொம்ப ரொம்ப துல்லியமாக இப்பொழுது உள்ள காலங்கள் நிர்ணயித்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முரண்பாடுகள் எல்லாமே இந்த இயற்கை தருவதாக இருந்தாலும் உங்களுடைய முற்பிறவியின் காரணத்தாலோ உங்களுடைய பெற்றோர்களின் அனுகிரகத்தாலோ நீங்கள் வணங்குகின்ற செயல்பாட்டினாலோ இல்லை தான தர்மத்தின் வழியிலோ இதிலிருந்து நீங்கள் மீட்கப்படலாம்.
பொதுவாக இப்பொழுது இப்படி தான் நடக்கும் என்பதை நாங்கள் கூறினாலும் கூட உங்களுடைய பிறவியில் நீங்கள் எடுத்த அந்த தர்ம கர்மத்திற்கு ஏற்ப செயல்பாடுகள் மாறுவதற்கு வழி உண்டு. ஆகையினால் நான் சொன்னது அப்படியே நடக்கும் என்று நினைக்காதீர்கள், இல்லை நடக்காது என்று விட்டும் விடாதீர்கள். ஏனென்றால் அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்பை பொறுத்தது. நீங்கள் வந்து ஒரு பயணச்சீட்டு எடுத்திருக்கீங்கன்னா சரியான அந்த பஸ்ஸில் ஏறி அந்த பயணச்சீட்டை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அது பயன்படும். அந்த டிக்கெட்டை எடுத்துகிட்டு வெளியில் நின்று அந்த பஸ்ஸை விட்டிங்கன்னா அந்த பயணச்சீட்டு உங்களுக்கு பயன்படாது. இந்த நுட்பத்தை தான் நாங்கள் ஜோதிடர் மூலமாக சொல்கிறோம். இந்த நுட்பத்தில் ஐயா நீங்கள் ஏன் இந்த டிக்கெட்டை எடுத்துகிட்டு இந்த வண்டியை விட்டு இறங்குனீங்க, இல்லை வண்டியை விட்டு இறங்கிடாதீங்க, இல்லை டிக்கெட் எடுக்க போகிறீங்கள அந்த நேரத்தில் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு வண்டி வரும், அதில் ஏறி போங்க, இதில் போகாதீங்க, இந்த வண்டி வழியில் இந்த நிமிடத்தில் புறப்பட்டால் இந்த இடத்துல ஆக்சிடெண்ட் ஆகும்னு ஜோதிடர்களுக்கு தெரியும். ஆகையினால் பயணப்பாதையை எப்படி நிர்ணயித்து தர வேண்டும் என்பதை ஜோதிடர்கள் நிர்ணயித்து சொல்வதை நீங்கள் பெரும்பாலும் கேட்டது பாதி கேட்காது பாதியாக போயிட்டு தான் இருப்பீங்க. அதற்கு இடையில் நாங்கள் என்ன சொன்னாலும் உங்களுடைய ஆன்மா உங்களுடைய மனசு உங்களுக்கு என்ன சொல்கிறதோ அதன்படி தான் நீங்கள் நடப்பீங்க. ஆகையினால் உங்களுக்கு எதிரியும் சூட்சமமான சூழ்நிலையில் உங்களுக்கு தொல்லையும் வரும். அந்த தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு தான தர்மங்களும் ஆத்ம ஞானமும் உங்களை வழிநடத்துவதற்கு ஏற்றால் போல் நீங்கள் பயணித்து செல்லுங்கள். உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் உள்ள சில நுட்பங்கள் நீங்கள் யோசிப்பீங்க, யாரோ ஒருத்தன் செஞ்சிருவான். நீங்கள் போட்ட திட்டத்தை வேற ஒருத்தன் போட்டுருவான். இல்லை வேறு யாருமே போடலன்னு உங்கள் திட்டத்தை கொண்டு போய் அங்கே கொடுத்தீங்கன்னா அந்த திட்டம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிடுவாங்க. ஆக மொத்தத்தில் அந்த இடத்துல உங்களை ப்ளேம் பண்ணி உங்களை கம்மி பண்ணுறதுக்கு தான் நினைப்பாங்க இப்போ உள்ள சூழ்நிலை. ஏன்னு கேட்டால் ஏழில் சனியும் எட்டில் ராகும், அந்த சூரியனுக்கு ஆகாத இருவருமே ஏற்றாப்புல இருக்காங்க. ஆகையினால் உங்களுடைய வயிற்று வலி, உங்களுடைய முதுகு வலி, உங்களுடைய மூட்டுகள், கால் மூட்டுகள் இவற்றில் அடிபடாமலும் தொல்லை வராமலும் இருந்தால் போதும். இப்பொழுது நல்ல எண்ணெய் தேய்த்து குளிப்பது உங்களுக்கு சிறந்தது. காலையில் சூரிய தரிசனம் பார்ப்பது உங்களுக்கு சிறந்தது. மூலிகைகளை உங்களுடைய டீ காப்பிக்கு பதில் மூலிகையின் மூலமாக நீங்கள் அந்த பானங்கள் குடிப்பது நல்லது. மது மாதுகள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வரும், அதில் சிக்காதீர்கள். இந்த சமூக ரீதியான இயற்கை மாற்றத்திலும் நீங்கள் சிக்காதீங்க. கவனமாக எந்த சூழ்நிலையில் எதை செய்ய வேண்டுமோ அதை ரொம்ப நிதானமாக செய்யுங்க, அவசரப்பற்றாதீங்க. இதில் தான் அங்கே விஷயங்கள் இருக்குது. ஏங்க நீங்கள் சொன்னபடி எல்லாமே கரெக்டாக இருக்குங்க, ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னா நியூமராலஜிக்கல் பிரகாரம் சொன்னால் பேரை மாற்றுன்னு சொல்லிடுவாங்க.
அதே வந்து எண்கணிதத்தின் மூலமாக, இந்த எண்ணின் மூலமாகவும் இந்த பேரின் மூலமாக தான் உங்களுக்கு பிரச்சனை சொல்லி விட்ருவாங்க. ஆகையினால் எல்லோரும் ஒரு விதமாக உங்களை உயர்த்த வழிகள் வகுத்தாலும் கூட உங்கள் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்பது போல உங்களுடைய பிறவி கடன் நீங்கள் பிறந்ததோடைய நுட்பத்தை பொறுத்து அதில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தை சிறப்பாக நீங்கள் உணர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் தரத்தை உயர்த்துங்கள். அதன்படி நீங்கள் உயர்த்துவதற்கான முயற்சியை விட்டுவிடாதீர்கள். இதன் மூலம் நீங்கள் சென்று பாருங்கள், உங்களுக்கு அவ்வளவு சகல நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும். இது அனைத்தும் உங்களுடைய பிரம்மத்தின் வழியில் நடந்தது. இந்த பிரம்மத்தின் ரகசியம் பல கோவில்களுக்கு அர்ச்சனைகள், பல கோவில்களுக்கு புண்ணிய கர்மாக்கள்லாம் செய்வீங்க. ஆனாலும் நீங்கள் செய்யும் முறையில் சில தவறுகள் வந்துவிடும். ஏனென்றால் இன்றைய காலகட்டம் அப்படி தான். நீங்கள் செய்கிறது ஒன்று, செய்ய வேண்டியது ஒன்று, ஆனால் வேறு ஒன்றை செய்ய வச்சுருவாங்க, செஞ்சிருவீங்க. செஞ்ச பிறகு நான் அப்பயே யோசித்தேன், எல்லாமே உங்களுக்கு சிந்தனையில் முன்கூட்டியே வந்துடும், அதை செயல்பட விடாத சூழ்நிலைகளை அமைஞ்சிரும். இதை தான் சிம்மராசி நேயர்களே நீங்கள் உணர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக எடுத்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.
சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் மாதமான ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்பதை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்ல உங்களை வந்து சேர்ந்தோம், நீங்க வந்து கனெக்ட்லேயே இருக்கலாம். பிடிச்ச வீடியோஸும் ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பத்தாம் இடத்துல நீடித்திருக்கிறார். சனி வந்து ஏழாம் இடத்துல நீடித்திருக்கிறார். ஸோ பத்து ஏழுல மிகப்பெரிய ஆண்டு கிரகங்கள் வந்து நீடித்திருக்கும் பொழுது ராகு கேது எங்க இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ராகு எட்டுலையும் கேது ரெண்டுலையும் இருந்து குருப்பார்வை பெறுகிறார் கேது. ஸோ இத்தகைய ஆண்டு கிரகத்தின் அமைப்புல எந்த வித மாற்றங்களும் நம்ம பார்க்க போறது கிடையாது. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம். சரி, மாத கிரகம் எப்படி செயல்படும்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய சூரியன் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து முதல் பதினாலு நாட்கள் பதிமூணு நாட்கள் இருக்கிறார். ஸோ சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல குருவோட வீட்டுல இருக்கிறது நல்ல விஷயம்தான், தப்பில்லை. நல்லாவே வந்து எக்ஸைட்மெண்ட்டோட நல்லா உத்வேகத்தோட ஒரு செயல்திறனோட செயல்படக்கூடிய அமைப்பு தான் செயல்வீங்க. அது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினாலு பதினஞ்சு பதினாறாம் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா நல்லாவே செயல்படுறீங்கிறதா உண்மை. சூரியன் எப்பவுமே வந்து ராசி அதிபதி சிம்மராசிக்கு வந்து தனுசில் பெறும் பொழுது ஒரு உத்வேகம் பெறதான் செய்கிறார். அவரு தை மாசம் அதாவது ஜனவரி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மகரத்துக்கு போய் ஆறாம் இடத்துக்கு போகும்பொழுது சில டிராவலிங், சில முதலீடுகள், அது மாதிரி விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆறுக்கு சம்மந்தப்பட்டு ஏ பன்னெண்டை பார்க்க கனெக்ட் ஆகும் பொழுது, சரராசியாக இருக்கும் பொழுது சில ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இது வரைக்கும் நீங்கள் கடந்த ஒன்றரை மாதம் ரெண்டு மாசமா பண்ணது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பாகவும், வெளிநாடு வெளிமாநிலம் டிராவலிங் அது மாதிரி விஷயங்கள் சரராசிக்குடைய மகரத்துக்கு போகிறதுனால கொஞ்சம் வாழ்க்கையில வந்து அடுத்த லெவலுக்கு நகர்த்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அஷ்டம சனி வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்கு அப்புறம் வருதுங்கிறது நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் நீங்க பண்ணுவீங்க, சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அது மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. புதனின் சஞ்சாரங்களும் அருமையாக இருக்கு. விருச்சிகத்துல ரெண்டு மூணு நாட்கள் இருந்து அதுக்கப்புறம் தனுசுங்கிற ஐந்தாம் இடத்துக்கு குரு குருவோட வீட்டுக்கு வர்றது நல்லது. அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கே போய் குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ புதனின் சஞ்சாரமும் சூரியனின் சஞ்சாரமும் தப்பில்லை. சுக்கிரன் வந்து நீடித்து ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற கும்பத்திலே நீடித்திருக்கிறார். மாதத்தின் இறுதி பத்து நாட்கள் தான் பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு போய் உச்சம் பெறுகிறார். ஸோ இத்தகைய ஒரு மாதத்தின் கடந்த கடைசி மூணு நாட்கள். ஸோ சுக்கிரனின் பெயர்ச்சியும் தப்பு இல்லை. ஸோ இது மூணுமே தப்பு இல்லைங்க. செவ்வாய் மட்டும் பன்னெண்டாம் இடத்துல ராஜோக அதிபதியாக இருந்தாலும் நீச்சம் பெற்றிருக்கிறது. சில விரயங்கள், சுப விரயங்கள்லாம் நீங்க செய்ய போறீங்க. டிராவலிங் வந்து இருந்துட்டே தான் இருக்க போகுது. பூமி பூமி சார்ந்த விஷயங்கள், இடம் இடம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க சில குடுக்கல் வாங்கல் அதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ கண்டிப்பா வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். இந்த எந்த விதத்துலையும் தப்பு இல்லை. குரு பத்தாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பண புழக்காட்டங்கள், ஒரு அபீரமான ஒரு பண விஷயங்கள், ஜாக்பாட் அடிக்கிற விஷயங்கள், செலவு பண்றது, அது மூலமாக ஃபியூச்சர்ல வந்து லாபம் சம்பாதிக்கிறது, அது மாதிரி நிறைய இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா விசா எதிர்பார்க்கிறவங்க வந்து விசா கிடைச்சி போகக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க செட்டில் அங்கேயே வந்து நீடித்து இருந்து செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே பரிபூர்ணமாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அது குறிப்பா மா மாதத்தின் இறுதி பகுதி, அதுக்கப்புறம் ஜ பிப்ரவரி மார்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் எட்டாம் இடத்திலே உச்சம் பெறுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அனுகூலமான ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ தவறே இல்லை. என்னதான் அஷ்டம சனி வரதா இருந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா குருவோட வீட்டுக்கு தான் சனி போறார். ராகு அதே சமயத்துல ஏழாம் இடத்துக்கு எட்டுல இருந்து ஏழு ராகு வர்றது தப்பு இல்லைங்க. அதே சமயத்துல குரு பதினொன்னாம் இடங்கிற லாபஸ்தானத்துக்கு போய் அந்த ராகுவே பார்க்கிறது அது வேற விதமான ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு அஷ்டம சனியா தான் இருக்குமே ஒழிய பாடாப்படுத்துற அஷ்டம சனியா இருக்காதுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். அதுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் விஷயமாக இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசிக்காரருக்கு உண்டு. ராசி அதிபதி அருமையாக ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால மாணவ செல்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இது வரைக்கும் சில சப்ஜெக்ட்ஸ்லாம் புரியாம கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களாம் கொஞ்சம் நல்லா கிளாரிட்டி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சில விஷயங்கள் இவ்வளவு தூரம் வந்து இன்ரோட் போகாம இந்த டைம்ல கொஞ்சம் நல்லாவே புரிஞ்சு நடந்துக்கிறது, நல்லாவே சில கான்செப்ட்ஸ் புரிஞ்சுக்கிறது, சில எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றது, முதல்ல இருந்த மென்டல் பிளாக்ஸ் எல்லாம் போய் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக யோசிக்கிறது, திங்க் பண்றது, அனாலிட்டிக்கல் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்றது, அது மாதிரி எல்லாமே அந்த புதனின் குருவின் பார்வையும் சூரியனின் சஞ்சாரமும் அருமையாக இருப்பதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆரம்ப மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இருந்து எந்த விதத்திலையும் இந்த அஷ்டம சனி தாக்கம் வந்து பெரிய பாதிப்பு கொடுக்க போறது இல்லைங்கிறத நீங்க உஜிதப்படுத்துற மாதிரி ஒரு நல்ல மாதமாக எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து சனி இருந்தாலும் சுக்கிரன் போய் இங்க இருக்கிறதுனால இல்லத்தரசிகளுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய கணவர் மனைவி உறவுகள் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் தப்பா போகக்கூடிய அமைப்புகள் எதுவுமே இல்லை. ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரிச்சு போகக்கூடிய அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறது கொடுக்குறார். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த காதல் வயப்படுறது, கல்யாணமா மாறுறது, நட்பு கல்யாணத்துல போய் முடியறது, இப்போ ஒர்க் பண்ற இடத்துலயே கொஞ்சம் நட்பு வந்து கொஞ்சம் காதலா மாறுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் ஏழாம் இடத்துலயே சனியும் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது. ஜாதகத்துல அது மாதிரி அம்சங்கள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் விஷயங்கள், கல்யாண விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கைவிடக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இப்படி ஒரு அம்சங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக, சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக, எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் கொடுக்கக்கூடிய மாதமாக, ஃபினான்ஷியல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய மாதமாக, அதே சமயத்துல சுப விரயங்களும் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறன்னு தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீ எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, எந்த ராசியில பிறந்திருக்கீங்க, எப்படி வந்து இந்த நட்சத்திரத்துல இருந்து என்ன தசாபுக்திகள் இப்ப போயிட்டு இருக்கிறத வச்சுதான் இப்போ இருக்கக்கூடிய தசநாதன் புக்திநாதன் கோச்சாரத்துல இப்படி இருக்கிறார் பொறுத்து அந்த கோச்சாரத்தையும் தசாபுக்திகளையும் மிக்ஸ் பண்ணி ஒரு துல்லியமான பலன்கள் வாழ்க்கை சம்பவங்களுக்கு வேணுங்கிற எடுக்கக்கூடிய டெசிஷனுக்கு கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா எடுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.